இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற காரியம், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? What you have? உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? இந்த காரியத்தை நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும்போது எலிசா அந்த தீர்க்கதரிசியா இருந்த ஒருவருடைய மனைவிடத்தில் கேட்கிறார், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? அப்பொழுது அவர் சொல்லுகிறார், என்னிடத்திலே ஒரு குடம் எண்ணெயே இல்லாமல் வேறொன்றும் இல்லை. அதுக்கு பிற்பாடு எலியா எலிசா சொன்ன அந்த ப்ரொஃபெட்டிக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன், எப்படி காரியங்களை செய்ய வேண்டும் என்று எலிசா சொன்னபடி அவள் செய்த போது அவள் தன்னுடைய கடனையும் தீர்த்து மிகுதியான எண்ணெயிலே அவள் தன்னுடைய மிகுதியான வாழ்க்கை அவளும் அவளுடைய குழந்தைகளும் வாழ்ந்ததை பார்க்க முடிகிறது. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த அற்புதங்கள் செய்ய முதல், அப்பங்களை பல்கி பெருக செய்ய முதல் அவருடைய சீஷர்களை பார்த்து கேட்கிறார், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? அது பிற்பாடு அவர்கள் ஆண்டவர் சொன்னபடி அவர்கள் செய்யும் போது அங்கிருந்த அத்தனை பேரும் திருப்தியாகி மீதமெடுத்ததை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற காரியம், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? What you have? இந்த வருஷத்திலே ஆண்டவர் நம்மை கட்டும்படியாக, அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக, அவருடைய ராஜ்யத்தின் காரியங்களை நாட்டும்படியாக நம்மை அவர் அழைத்திருக்கிறார். அதனால் தான் ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்கிறார், அதை கட்டுவதற்கு உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கத்தோடு நம்ம இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் தாளந்துகளை தந்து கிருபைகளை தந்து அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படி அழைத்திருக்கிறார். இன்னும் நாம் ஆண்டவர் கொடுத்த காரியத்தை நாங்கள் பயன்படுத்தவில்லை என்று சொன்னார், அது நாங்கள் உதாசீனம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் கேட்கிற காரியம், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? என்ன காரியம் நான் கட்டும்படி தந்திருக்கிறேன், அந்த காரியத்தை பயன்படுத்துங்கள். அதை நாங்கள் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், நாங்கள் அதை அற்பமாக எண்ணுகிறோம் என்று அர்த்தம். இதைத்தான் நாங்கள் தாளந்து உவமையிலே பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்திலே அந்த பகுதி நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த ஒரு தாளந்தை பெற்றவன், ஆண்டவர் ஒருவருக்கு பத்து தாளந்து, மற்றவருக்கு ஐந்து தாளந்து, இன்னொருவனுக்கு ஒரு தாளந்து கொடுத்து அதை வைத்து விருத்தியாக்கி அதை வைத்து வியாபாரம் பண்ணுங்கள், அதை வைத்து வியாபாரம் பண்ணுங்கள் என்று சொன்னதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஒரு ஒரு தாளந்து பெற்றவன் இப்படியாக சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தைந்து இருபத்தைந்து இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் நான் பயந்து போய் உமது தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடைய தாளந்தை வாங்கிக் கொள்ளும் என்றார். மற்ற இரண்டு பேர்கள் அவருடைய திறமைக்கு தக்கதாக அவர் தாளந்தை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு அவர்கள் வியாபாரம் பண்ணி ஆண்டவர் கொடுத்ததை அவர்கள் இரட்டிப்பாக மாற்றினார்கள் என்று பார்க்க முடிகிறது. இங்கே ஒரு தாளந்தை பெற்றவன் சொல்லுகிறான், நான் அதை வைத்து ஒன்றும் செய்யவில்லை. அப்பொழுது ஆண்டவர் சொல்கிற காரியம், அவனுடைய எஜமானன் பிரதியுத்தரமாக இருபத்தாறாம் வசனம், பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருக்கிறாயே. நான் நீ அவர் சொன்ன வார்த்தையை ஆண்டவர் வைத்து சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிற காரியம், அவருடைய தாளந்தை வாங்கி பத்து தாளந்து உள்ளவனுக்கு கொடு என்றால் அவன் அதை பிரயோஜ பிரயோஜனப்படுத்த தெரிந்தவன், அதை வைத்து காரியங்களை விருத்தி செய்ய தெரிந்தவன், கொடுத்த காரியங்கள் வைத்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்ட தெரிந்தவன், கொடுத்த காரியங்களை வைத்து தேவனுடைய ராஜ்யத்தை விருத்தியடைய செய்ய அவனுக்கு தெரியும். ஆகையால் அவனுக்கு அதை எடுத்துக்கொடு என்று சொல்லு சொல்லுகிறார். இன்றைய நாளிலும் தேவன் நம்மை நம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக அழைத்திருக்கிறார். என்ன காரியம் அவர் நமக்காக கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியங்களை வைத்து நீங்கள் காரியங்களை செய்ய ஆரம்பியுங்கள். செய்கிறது மட்டும்தான் நம்முடைய வேலை பிரியமானவர்களே. அதனால் வர்ற ரிசல்ட்ஸ் அது ஆண்டவருடையது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார், நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே ஆகும். ரிசல்ட் நம்முடைய கையில இல்லை, ஆனால் நடுகிறதும் நீர் பாய்ச்சுறதும் நம்முடைய கையிலே தான் இருக்கிறது. அவர் சொல்கிறார், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், தேவனே அதை விளைய செய்தார். ஆனால் செய்ய வேண்டியது நாங்கள் விதைக்காவிட்டாலும் நீர் பாய்ச்ச பாய்ச்சாவிட்டாலும் அந்த விளைச்சலை கொடுக்கிற ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய காரியங்களை நாங்கள் செய்தால்தான் ஆண்டவர் தன்னுடைய காரியங்களை செய்ய முடியும். கர்த்தர் வீட்டை கட்டாராகி கட்டுடைய பிரயாசம் விருதா. நாங்கள் நம்முடைய பிரயாசத்தை போட்டு நாங்கள் கட்ட வேண்டும். ஆனால் அதற்கு பின்பாக அதை ஆசீர்வதிக்கிறதும் அதை விருத்தி செய்கிறதும் அதை நிலைநிறுத்துறதும் அந்த காரியம் ஆண்டவருடைய கையிலே இருக்கு. நமக்கு உதவி செய்கிற காரியம் ஆண்டவருடைய கையிலே இருக்கு. ஆனால் வீட்டை கட்ட வேண்டியவர்கள் நாங்கள் தான். ஆனால் உதவி பரத்திலிருந்து நமக்கு வரும். நீர் விதைக்க வேண்டியவர்களும் நீர் பாய்ச்ச வேண்டியவர்களும் நாங்கள் தான். விளைய செய்கிறது மட்டும்தான் தேவன். நாங்கள் விதைக்காவிட்டாலோ நீர் பாய்ச்சால விட்டாலோ ஆண்டவரால் விளைச்சலை செய்ய முடியாது. ஈசாக்குடைய காரியத்தை பார்க்கிறோம். அவன் அந்த பஞ்ச காலத்திலே விதை விதைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவன் விதை விதைத்தான். அந்த வருஷத்திலே அவர் நூறு மடங்கு பலனை பெற்றான். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் செய்கிற பிரயாசத்துக்கு நூறு மடங்கு பலனை கொடுப்பாராக. அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நாங்கள் படுகிற பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அதற்கேற்ற பலனை கொடுப்பாராக. அந்த ரிசல்ட்ஸை நாங்கள் பார்க்கும்படியாக, நம்முடைய லேபருக்குரிய அந்த பலனை பார்க்கும்படியாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா புத்தகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஏசாயா ஆறாம் அதிகாரம் வரும்போது அவனுக்கு ஆண்டவரோடு ஒரு என்கவுண்டர் உண்டாகிட்டு அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவன் பரலோகத்திலே தேவ தரிசனங்களை கண்டான். அதற்கு முதலும் அவன் ப்ரொஃபெட் தான், ஏசாயா தீர்க்கதரிசி தான். அதற்கு முன்பாகவும் ஐந்து அதிகாரங்கள் இருக்கிறது. ஆறாவது அதிகாரத்திலே அவனுடைய ஊழியத்திலே ஒரு என்கவுண்டர், ஒரு பிரேக் த்ரூ உண்டாயிற்று. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் தொடங்கினால்தான் ஆண்டவர் நம்முடைய காரியங்களை ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவர் கொடுத்ததை வைத்துக்கொண்டு அப்படியே இருப்போம் என்று சொன்னார், ஓடுகிற தண்ணி தான் சுத்தமாயிருக்கும். அது தேங்கி இருக்கு என்று சொன்னார், அது அசுத்தமாயும் மணம் வருகிறதாயும் நுளம்புகள் பெறுகிறதாயும் அப்படியான காரியங்களாக மாறி போய்விடும். கர்த்தர் நமக்கு கொடுத்த காரியத்தை இன்றைய நாளிலிருந்து நாங்கள் பயன்படுத்த ஆரம்பிப்போம். ஒருவேளை அது சிறியதாக இருக்கலாம், ஆனால் யார் அந்த சிறிய ஆரம்பத்தை அசட்டை பண்ண முடியும்? யார் அந்த சிறிய ஓ ரபா ஷாலபா அந்த ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண முடியும்? ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டியது கர்த்தருடைய அந்த கிருபைகளை பெற்று நாங்கள் கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அந்த காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அந்த முடிவு சம்பூர்ணமா இருக்கும்படியாக அவர் காரியங்களை செய்ய, விளைய செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் மட்டும் ஏசாயா தீர்க்க தரிசனம் சொன்னான். ஆறாம் அதிகாரத்திலே அவனுக்கு அவனுடைய ஊழியத்தில் ஒரு பிரேக் த்ரூ உண்டாயிற்று. ஏன்னு சொன்னால் அவன் தேவனுடைய அந்த தரிசனத்தை கண்டான். அவன் ஐந்து வருஷ ஐந்தாவது அதிகாரம் மட்டும் அவன் ஊழியம் செய்தவன் தான். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஊழியங்களை ஆரம்பித்திருக்கலாம், ஒரு விளைவை நீங்கள் காணாமல் இருக்கலாம். ஆனால் யாருக்கு தெரியும், அந்த ஏசாயாவை போல ஆண்டவர் ஆறாம் வருஷத்திலே உங்களுக்கு அந்த பிரேக் த்ரூவை வைத்திருக்கலாம். ஆறாவது வருஷத்திலே பிரேக் பிரேக் த்ரூ வருகிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த ஐந்து வருஷங்களும் அது செய்தாகத்தான் வேணும். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரோ, என்ன நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து நாங்கள் காரியங்களை ஐந்து வருஷங்கள் செய்து செய்திருந்தால் தான் ஆறாவது வருஷத்திலே ஆண்டவர் பிரேக் த்ரூ தருகிறார் என்று சொன்னால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் வரை அவன் தீர்க்க தரிசனம் சொன்னான். ஆறாம் அதிகாரத்திலிருந்து அவருடைய ஊழியம் மாறி போயிட்டு நாங்கள் ஐந்து வருஷங்கள் ஊழியம் செய்தால் தான் ஆறாவது வருஷத்திலே ஆண்டவர் நமக்கு பிரேக் த்ரூ வைத்திருப்பார் என்று சொன்னால் நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதை நாங்கள் செய்யாமலே இருப்போம் என்று சொன்னால் ஆறாவது வருஷத்திலே ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் தான் ஆண்டவர் சொல்கிறார், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது அதை கொண்டு நீ காரியங்களை ஆரம்பி, அதை கொண்டு நீ காரியங்களை ஆரம்பி. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்ய வேண்டியது நம்முடைய காரியமாய் இருக்குது. அன்று எலிசா அந்த விதவையை பார்த்து அவள் எலிசா சொன்னபடியே அவள் செய்தாள். ஆனால் அதனால் அவள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். ஆண்டவருடைய சீஷர்கள் உன்னிடத்தில் உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று அவர் கேட்கும் போது அவர்கள் இருக்கிறதை சொன்னார்கள். அதற்கு பிற்பாடு ஆண்டவருடைய கட்டளைகளை கேட்டு ஆண்டவர் என்ன சொல்ல செய்ய சொன்னாரோ அதை செய்யும் போது மிகுந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டதை பார்க்க முடிகிறது. பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் ஞானஸ்தானம் பெற்ற உடனேயே கிறிஸ்துவே இயேசு என்று பிரசங்கிக்க தொடங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு பிரியமானவர்கள், நாங்கள் ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிற்று, நாங்கள் ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆகிட்டு, ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபைகளை நாங்கள் அறிந்து எத்தனை வருஷம் ஆயிற்று, ஆண்டவர் அதை செய்யும்படி சொல்லி எத்தனை வருஷம் ஆயிற்று. ஏன் இன்னும் தாமதிக்கிறீர்கள்? ஏன் இன்னும் தாமதிக்கிறீர்கள்? உங்களுடைய ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் அது முடிவு சம்பூர்ணமா இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனால் ஆரம்பிக்க வேண்டியது நம்முடைய கையில இருக்கிறது. விதையை போட வேண்டியது நம்முடைய கையில இருக்கிறது. நீர் பாய்ச்ச வேண்டியது உங்களுடைய கையில இருக்கிறது. அந்த டிச்சஸை வெட்ட வேண்டியது நம்முடைய கையில இருக்கிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனால் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பும். ஆனால் அந்த பள்ளங்களை வெட்ட வேண்டிய காரியம் நம்முடைய கையில இருக்கிறது. பிரியமானவர்கள், உங்களோட கருத்தில் என்ன இருக்கிறது? What you have? என்ன உங்களுடைய கையில இருக்கிறது? ஆண்டவர் என்ன செய்ய சொல்லியிருக்கிறார்? அதை நாங்கள் செய்யும் போது, பேதுருவுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும் போது அவர் ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, இது நீரே ஆனால் நான் கடலின் மீது நடப்பதற்கு நான் எனக்கும் உதவி செய்யும், நானும் நடக்கட்டும் என்று அவனை ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது பதில் வருகிறது, வா என்று வருகிறது. அது வரும்போது அவன் தைரியமாக படகை விட்டு இறங்கி தண்ணியில நடந்ததை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன காரியம் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார், என்ன கிருபை உங்களுக்கு தந்திருக்கிறார், என்ன உங்களிடத்தில் இருக்கிறது, அதை கொண்டு ஆண்டவர் செய்ய சொன்ன காரியத்தை நீங்க செய்ய தொடங்குங்கள். ஆறாவது ஏசியா ஆறாவது அதிகாரத்திலே ஏசியாவுக்கு ஒரு பிரேக் த்ரூ உண்டானது போல யாருக்கு தெரியும், உங்களுடைய இரண்டாவது வருஷத்திலேயோ மூன்றாவது வருஷத்திலேயோ ஆறாவது வருஷத்திலேயோ ஆண்டவர் பிரேக் த்ரூவை வைத்திருப்பார். ஆனால் நீங்கள் தொடங்க வேண்டிய முதலாவது வருஷம், இரண்டாவது வருஷம், மூன்றாவது வருஷம் அந்த காரியங்களை செய்ய வேண்டியது நம்முடைய கையிலே இருக்கிறது. அப்படியாக கர்த்தர் கொடுத்த காரியத்தை வைத்து என்ன செய்ய சொல்லி இருக்கிறாரோ அதை செய்ய நீங்க ஆரம்பியுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் கரம் உங்களை வழிநடத்துவதையும் கர்த்தர் உங்கள் காரியங்கள் விளைச்சலை காண பண்ணுவதையும் நீங்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.